ஏன்னா அந்த கதை சொன்னா உங்களுக்கு கடைசி வரைக்கும் மறக்கவே மறக்காது. மகாபாரதத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு போட்டி, ஒரு ஆலமரத்துல ஒரு குருவி உட்காந்துருக்கு. அந்த குருவியோட கண்ணை ஷூட் பண்ணணும், இதுதான் போட்டி. முதல்ல துரோணாச்சாரியார் என்ன பண்றாரு, தர்மன் கிட்ட ஒரு அம்புக்கு ஒரு வில்ல கொடுத்துட்டு அந்த குருவியோட கண்ணை ஷூட் பண்ணுன்னு சொல்றாரு. தர்மர் வந்து அம்பு எடுத்துட்டாரு. போடும்போது உடனே துரோணாச்சாரியார் கேட்கிறாரு, தம்பி உனக்கு இந்த மரம் உனக்கு தெரியுதான்னு கேட்கிறாரு. நல்லா பிரமாதமா தெரியுதுங்க சாமின்னு. சரி இந்த வில்ல வச்சுட்டு போய் உட்காந்து அப்படின்ட்டார். துரியோதனனை கூப்பிடுறாரு. துரியோதனன் முதல்ல மரம் தெரியுதுன்னு சொல்லிட்டான். முதல்ல அவர் கேட்கவே இல்லை. நீ அதான் கேள்வி கேட்க போறேன்னு எனக்கு தெரியும், மரம் எனக்கு தெரியுது, வேற என்ன கேட்க போற கேள்வி, நீ உக்காந்துருன்ட்டார். அர்ஜுனனை கூப்பிட்டாரு. மரம் தெரியுதா? மரம் எனக்கு தெரியல அப்படின்ட்டார். ஒரு பெரிய கிளை இருக்கு இந்த மரத்துல, அந்த கிளை உனக்கு தெரியுதா? தெரியல. குருவி உனக்கு தெரியுதா? குருவி எனக்கு தெரியல. வேற என்னதான் உனக்கு தெரியுது? குருவியோட கண்ணு மட்டும் தான் எனக்கு தெரியுது. சரி ஷூட் பண்ணுன்னு சொன்ன உடனே கரெக்டா வந்து அர்ஜுனன் வந்து அந்த குருவியோட கண்ணை ஷூட் பண்ணான். ஷூட் பண்ணும்போது அப்புறம் பரிசு கொடுத்தாங்க. அந்த பரிசு அவர் வாங்கல, அது வேற விஷயம். போது நீங்க கண்ணு சொன்னீங்க, எந்த கண்ணுன்னு சொல்லல. நான் ஒரே அம்புல ரெண்டு கண்ணையும் ஷூட் பண்ணலாம் தான் பார்த்தேன், முடியல. அதனால நான் பயிற்சி எடுத்துட்டு ஒரே அம்புல ரெண்டு கண்ணையும், அதாவது ஒரு கண்ணை ஷூட் பண்றது ஈஸி சார், ஒரே அம்புல ரெண்டு கண்ணை ஷூட் பண்றது ரொம்ப கஷ்டம். கஷ்டமா இல்லையா? அதனால நான் அதை பயிற்சி எடுத்துட்டு அப்புறம் வாங்கிக்கிறேன். அப்புறம் அவர் பயிற்சி பண்ணி ஒரே அம்புல அப்படி கிராஸ்ல இருந்து அடிச்சு அப்புறம் பண்ணாருன்னு வச்சுங்களேன். எதுக்கு இது உதாரணம் அப்படின்னா, நம்ம இலக்கு என்னவோ அந்த இலக்கை மட்டும் குறி வச்சு பார்த்தா நமக்கு வெற்றி நிச்சயம். அதுதான் இந்த கதையோட இது. அதே மாதிரிதான் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த லக்னத்துல ஏழு மணி மணி வரைக்கும் பிறந்த எல்லாருக்கும் இந்த லக்னமா இருக்கும்போது, நீங்க ஏழு மணி வரைக்கும் ஒன்பது மணி வரைக்கும் பிறந்தவங்க எல்லாரும் எதுக்கு ஆராய்ச்சி பண்றீங்க? ஏழு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு பிறந்தவருக்கு இந்த லக்னமா இருக்கிற பட்சத்துல இந்த டிகிரியை ஆராய்ச்சி பண்ணா இவருக்கு உலகத்துல இவருக்கு மட்டும்தான் அடுத்த நாள் இதே பாக இருக்கும், ஆனா பாகை மாறிடும். ஓகேங்களா? அடுத்த நாள் பாத்தீங்கன்னா ஏழு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு இருக்குன்னா அடுத்த நாள் நீங்க நாலு நிமிஷம் வரும். அடுத்த நாள் ஏழு நாற்பத்தி ஆறு பிறக்கிறவங்களுக்கு இதே டிகிரி இருக்கும். ஆனா சூரியனுடைய டிகிரி, சந்திரனுடைய டிகிரி, மற்ற டிகிரி எல்லாம் ஸ்லைட் தசாபுத்திகள் மாறிடும். ஓகேங்களா? அதனால என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஜாதகத்துல இந்த டிகிரி இருக்கு பாருங்க, இதுக்கு பேர் தான் பாவ முனைன்னு பேரு சார். இந்த பாவ முனைங்கிற வார்த்தையை முடியறதுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பாவமுனை, ஏழாவது பாவமுனை, எட்டாவது பாவமுனை. இந்த பாவமுனைங்கிறது பாவத்துடைய ஆரம்பம் இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. இந்த ஒன்னாவது வீடு எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா பன்னெண்டு டிகிரி முப்பது மினிட்ல இருந்து ஆரம்பிக்கிறது. இந்த ஒன்னாவது வீடு இந்த டிகிரியில் ஆரம்பிக்கும் போது ரெண்டாவது வீடு எந்த டிகிரியில் ஆரம்பிக்கணும் அது ஒரு கணக்கு இருக்கு. அது அந்தந்த ஊரோட லேட்டிடியூட் லாங்கிடியூட் வச்சு ரெண்டாவது வீடு ஆரம்பம் இதே மாதிரி ஒவ்வொரு பாவத்தோட ஆரம்பம் இந்த லக்னத்தோட பாகை ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒவ்வொருடைய ஆரம்பம். இதுக்குதான் என்னன்னு பேருன்னா அந்த ஜாதகத்துடைய பேரு சார். ஒரு ஜாதகத்துடைய விதி என்பது என்னன்னா, அந்த ஜாதகத்துல அந்த பாவம் எங்கு ஆரம்பிக்கப்படுகின்றதோ அந்த பாவத்துடைய ஆரம்பம் இருக்கிறது. அதாவது விதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சம்பவம் எங்கு ஆரம்பிக்கப்படுகிறதோ அங்கேயே அந்த சம்பவத்தை பற்றின அனைத்து விஷயங்களும் நிர்ணயிக்கப்படுகின்றன. இதுதான் ஜோதிட சாஸ்திரத்துக்கு ஜோதிட சாஸ்திரத்துல இந்த பிள்ளையார் சுழிக்கு அப்புறம் எழுதக்கூடிய வார்த்தை என்னன்னா, ஒரு சம்பவம் எங்கு ஆரம்பிக்கப்படுகிறதோ அங்கே அந்த சம்பவத்தை பற்றின அனைத்து விஷயங்களும் நிர்ணயிக்கப்படுகின்றன. சரி சரி ஏதுங்க,
அதுல எந்த மாற்றமும் இல்லை, மாற்றவும் முடியாது.
அது எந்த மாற்றம் இல்லை சார், மாற்றவும் முடியாது சார்.
பரிகாரம் அங்கே வேலை செய்யாது.
அது அப்புறம் சொல்றேன் நான். இது வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, சொன்னா இதுவா இருக்கும். இந்த கேள்வியில அதுக்குள்ளான பதில் இருக்கு சார். நீ பரிகாரம் கேட்டு இல்லையா, கேட்டீங்க இல்லையா, இந்த கேள்விக்கு அதனோட பதில் இருக்கு. ஒரு சம்பவம் எங்கு ஆரம்பிக்கப்படுகின்றதோ அங்கேயே அந்த சம்பவத்துக்குண்டான ஒரு சம்பவம் எங்கு ஆரம்பிக்கப்படுகிறதோ, அது எங்குனா எந்த நேரத்தில், எப்பொழுது, எப்பொழுதுனே போட்டுருங்க. ஒரு சம்பவம் எங்கு பிராக்கெட்ல இல்ல அந்த கண நேரத்தில், அந்த கண நேரத்திலேயே பற்றி அனைத்து விஷயங்களும் நிர்ணயம். எது வண்டிய உதாரணத்துக்கு ஏழு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு பிறந்தா ஏழு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு என்ன பிளானட் பொசிஷனோ அந்த பிளானட் பொசிஷன் அந்த ஜாதகத்துடைய விதியை நிர்ணயிச்சிடும். விதினா அந்த குழந்தைக்கு திருமணம் ஆகுமா ஆகாதா, எத்தனை வயதில் திருமணம் ஆகும், குழந்தை உண்டா இல்லையா, வேலைக்கு போனா எப்ப எப்பெல்லாம் அவனுக்கு ஃபீவர் வரும், எப்ப எப்பெல்லாம் ஊசி போடுவான், எப்ப எப்பெல்லாம் மருந்து சாப்பிடுவான், எப்ப எப்பெல்லாம் ஆக்சிடென்ட் ஆகும், இந்த மாதிரி அனைத்து விஷயங்களும் இந்த ஏழு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துல நிர்ணயிக்கப்படுகிறது.
டவுட் இருக்கும் அப்படின்னாக்கா இப்போ எனக்கு எல்லாம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு.
ஆ ஆமாம் சார்,
நான் நான் எனக்கு ஜுரம் வந்தாலும் நான் டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆ ஆமாம் சார், நிச்சயமா நிச்சயமா அதுதான் உண்மை. ஆக்சுவலா நான் சொல்றேன் சொல்றேன் ஆக்சுவலா. அதாவது என்னன்னா, அது நிர்ணயிக்கப்பட்டதுங்கிறது அந்த விதிங்கிறது அதுதான் சார். அதாவது மருத்துவத்துறைக்கு போனதால மருத்துவத்துறை எல்லா நேரத்துலையும் சக்சஸ் ஆகிட்டு தான் பாருங்க. மருத்துவத்துறை எல்லா இடத்துலையும் சக்சஸ் ஆனா சுடுகாட்டுக்கு வேலையே இல்லை.
ஆனாலும் அங்கே போனால் ஒரு சிலது சக்ஸஸ் ஆகலை.
எங்க சார் சுடுகாட்டுக்கா?
மருத்துவமனையில் சக்ஸஸ் ஆகலை.
யாரும் கியூர் ஆகும்னு விதி இருக்குதான் நாங்கள் போறோம் ஆக்சுவலா. ஓகேங்களா? முதல் இருந்தால் தான் நாங்கள் போறோம். அடிப்படை இல்லையா? அதாவது ஒரு விஷயம் கிடைக்கணும்னா தான் கிடைக்கும். கேட்கலாம், தர்மசனமான கேள்வி கேட்டீங்கன்னா தெரியாதுன்னு சொல்லிட்டு போறாங்க. கற்று எல்லாத்தையும் கத்தவங்க யாரும் இல்லை இல்லையா? நமக்கு தெரிஞ்சதை கற்றது கைமண் அளவு. அதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இந்த பாவ முனைங்கிறதா இங்க முக்கியம். பாவ முனைங்கிறதா ஒரு ஜாதகத்தோட விதியை நிர்ணயிக்குது. அதான் ஒரு சம்பவம் எங்க ஆரம்பிக்கப்படுகிறதோ அங்கேயே நிர்ணயிக்கப்படுதுன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு வீட்டோட இந்த பாவ முனை ஒருத்தருக்கு இருக்கிற மாதிரி இன்னொருத்தருக்கு இருக்கா சார். அதாவது இந்த இந்த மாதிரி துல்லியமா பாவத்துக்கும் கிரகத்துக்கும் டிகிரி நீங்க போட்டுட்டீங்கன்னா, ஆஹ் இதுக்கு பேரு பாவ முனை, பாவ ஆரம்ப முனைன்னு பேர் சார்.
எனக்கு
பாவ ஆரம்ப முனைன்னு பேரு.
கேட்டு கொடுத்துருப்பாங்க ஒன்று.
இது வந்து புக்கில் வந்து நான் நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன். புக்கில் நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன். அதாவது என்னன்னா, இந்த உங்களுக்கு புக்கு முன்கூட்டியே நான் கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க இன்னைக்கு வீட்டில் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வீட்டில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு டூ ஹவர்ஸ், அதாவது நைட், நாளைக்கு விடிய காலை ஒரு மணி நேரம் படிக்க. நாளைக்கு வரும்போது இன்னும் கொஞ்சம் நம்ம இந்த இந்த புக்கெல்லாம் முன்கூட்டியே எங்கள் தரத்துக்கு தான் பண்ண கொஞ்சம் நேரம் இல்லைங்கிறதால என்னால் முடியல. எப்பவுமே நாங்கள் கிளாஸுக்கு வரும்போது முன்கூட்டியே அந்த புக்கு கொடுத்துருது, கொடுத்துட்டு அப்புறம் படிச்சுட்டு ஒரு வந்து அதுக்கப்புறம் கிளாஸ் எடுக்குது. அப்போதான் கொஞ்சம் இது இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே ஒரு விஷயம் தெரிஞ்சுட்டு அதை கேட்டிங்கன்னா ஈஸியாக புரியும். தெரியாத விஷயத்தை கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
இல்லை, இதுவும் கரெக்ட் சார். நீங்கள் சொல்லும்போது எங்களுக்கு ஓரளவுக்கு புரியுது, படிக்கும்போது இன்னும் நல்லா இருக்கும்.
இது நல்லா புரியும் ஆக்சுவலாக. ஆனால் படிச்சுட்டு கேட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லா புரிஞ்சிருக்கும். சரி பரவாயில்ல சார். இதுதான் பாவ முனைன்னு பேர் சார். இதுதான் நம்ம இந்த ஜாதகத்துல விதின்னு சொல்லக்கூடியது சார். அதாவது விதிங்கிறது என்னன்னா, ஒண்ணு மாதிரி ஒரு தனித்தன்மை அப்படிங்கிறது தான் விதின்னு அர்த்தம். ஒரு ஒருவருக்கு இருக்கிற விஷயம் இன்னொருத்தருக்கும் இருந்துச்சுன்னா அது தனித்தன்மை இல்லைன்னு அர்த்தம். உதாரணத்துக்கு உங்களுக்கு புரியுற லாங்குவேஜ்ல சொல்றேன். நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு குழந்தை பிறகுது. ஏழு மணி நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு